வியட்நாமில் பார்த்தீங்கன்னா துணி கடைகளில் பார்த்தீங்கன்னா சேல்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் தூங்கலான்னு படுத்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எலி வந்து பேண்ட்டுக்குள்ளார பூந்து போயிருக்கு. அந்த பெண் காலில், அந்த காலில் போய் இந்த காலில் வந்து விழுந்திருக்கு. அந்த பொண்ணு என்னமோ ஏதோன்னு அலறிட்டு குதிச்சிட்டு இருந்திருக்கு. அந்த வீடியோ எடுத்து சோஷியல் மீடியாக்களில் ஓப்பன் கங்னம் ஸ்டார்ட் அந்த சாங் போட்டுட்டு ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருக்கானுங்க. மலேசியாவில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒருத்தர் காரு ஸ்டார்ட் பண்ணலான்னு எடுத்திருக்காரு. காரோட முன்புறத்தில் பார்த்தீங்கன்னா சவுண்டு வந்திருக்கு. டப்பு டப்புன்னு சவுண்டு வந்ததுனால அது முன்னாடி இருக்கிற இன்ஜின் தூக்கி பார்த்துருக்காரு. பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கட்டுவிரியன் பாம்பு இருந்திருக்கு. எந்த ஒரு பதட்டம் இல்லாமல் அந்த கட்டுவிரியன் பாம்பு தலையை நல்லா பிடிச்சி வெளியே இழுத்துட்டு வந்திருக்காரு. எதிர்ச்சியாக ஒருத்தர் வீடியோ எடுத்திருக்காரு. சோஷியல் மீடியாக்குள்ளே போடும்போது ரொம்ப வைரலாக ஓடிட்டுருக்கு. இந்தியாவில் தான் திருடி மாட்டி அசிங்கப்படுத்துதுன்னா அமெரிக்காவில் போய் திருடி மாட்டி அசிங்கப்படுத்துதுங்க. இந்தியாவோட பேரே நாரடிச்சு வச்சுக்குதுங்க. அப்படி தான் இந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்குன்னா அமெரிக்காவில் சூப்பர் மார்க்கெட்டில் போய் வித் பொருள்லாம் திருடி இருக்கு. அதை நினச்சிருக்கு நம்ம திருடுறது யாரும் பார்க்கல அப்படின்னு நினச்சிருக்கு. அதில் சிசிடி கேமராவில் பார்த்தீங்கன்னா அது பதிவாயிருக்கு. அதை பார்த்துட்டு அந்த சூப்பர் மார்க்கெட்டில் வேலை பார்க்குற ஒரு பொண்ணு வந்து போலீஸ்க்கு கால் பண்ணி சொல்லியிருக்கு, இந்த பொண்ணு இப்படி திருடிட்டு இருக்குன்ட்டு. போலீஸ் வந்து கைது பண்ணியிருக்காங்க. அந்த போலீஸ் வந்து கேட்குறாங்க, நீ எதுக்கு நீ திருடுனன்னு கேட்டதுக்கு, சாரி சார், என்னை விட்டுருங்க, நான் அந்த பொருள் கூட நான் காசு கொடுத்துறேங்க, என்னை விட்டுருங்கன்னு கெஞ்சிருக்கு. ஒன்றும் இல்லைங்க, இதை நல்லா திருடி மாட்டியிருக்கு. அதுக்கு ஆதாரமாக சிசிடி கேமரா இருக்குது. இது ஒன்று போதும், இது கைது பண்ணி கூட்டிகிட்டு போய் ஜெயிலில் போடுறதுக்கு. இந்தியாவில் தான் இந்த மாதிரி பண்ணுறான்னு பார்த்தா கென்யா நாட்டிலையும் இப்படி பண்ணிட்டு இருக்கிறானுங்க. கென்யா நாட்டை சேர்ந்த ஒரு ஆள் என்ன பண்ணுறான்னா, அவனுக்கு ஐஃபோன் வாங்கணும்னு ஆசை. அதனால் என்ன பண்ணியிருக்கான்னா அவனோட ஒரு கிட்னியை விற்று ஐஃபோன் 17 Pro Max வாங்கியிருக்கான். வடக்கன் ஏன் தற்குறின்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? மொத்த தற்குறி கூட்டமும் இங்கே தான் இருக்குது. ஒருத்தன் வடக்கன் என்ன பண்ணுறான்னா பிளைடு எடுத்து மண்டையில் பொத்தில் போட்டுக்கிறான். கிட்டத்தட்ட மொத்த கூட்டத்துக்கும் போட்டு விட்டுருப்பான். கண்டிப்பாக HIV spread ஆகிருக்கும். கண்டிப்பாக ஒரு வருஷத்துக்குள்ளாரெல்லாம் கண்டிப்பாக எய்ட்ஸ் வந்து கண்டிப்பாக சாவ போகிறானுங்க. இதெல்லாம் இவங்களோட ட்ரெடிஷ்னல்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. எவனுக்காவது படிப்பறிவுன்னு ஒன்று இருக்கா? நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க பாலுறவு கொண்டால் மட்டும்தான் அது வந்து எய்ட்ஸ் வரும்னு நினைக்கிறீங்க. இதுவும் எய்ட்ஸு தான், HIV பாசிட்டிவும் எய்ட்ஸு தான் வரும். இந்தோனேஷியாவில் பார்த்தீங்கன்னா கிராமங்களில் பார்த்தீங்கன்னா யாருக்கோ ஒருத்தருக்கு கல்யாணம்னு சொல்லி ட்ரக்கில் இருக்கிற பெண்கள்லாம் உட்காந்து கூட்டிகிட்டு போய் ஒருத்தன் டிரைவர் பார்த்தீங்கன்னா விழுந்து வாரி விட்ருக்கான். அதை சிசிடி கேமராவில் வீடியோ வைரலாக இருக்குது.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப வைரலாக ஓடிட்டுருக்குது. பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ரொம்ப வைரலாக ஓடிட்டுருக்குது. திருவன்றம் கட்டக்காடு வழியாக போயிட்டு இருந்த அரசு பேருந்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் பயணித்துட்டு இருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்தால் இருந்த ஆள் பார்த்தீங்கன்னா பாலியல் அத்துமீறல் பண்ணியிருந்தான். எங்கே அந்த பொண்ணு தான் கை வச்சிச்சு, அதுக்கு காரணம் அந்த பொண்ணு தான்ட்டு பழி மாற்றி போட்டுருவான்கொசரமே அந்த பொண்ணு அவனுக்கே தெரியாமல் வீடியோ எடுத்து வச்சுட்டு போட்டு செவுளு மேலேயே அடித்து கெட்ட வார்த்தையிலே திட்டியிருக்கு. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அந்த டிக்கெட் கண்டக்டர்கிட்ட பஸ்ஸு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் நிறுத்துங்க, இவனை கேஸ் கொடுக்கணும், இவன் மேலே கேஸ் கொடுத்துட்டு அப்புறமேட்டு இவன் மூஞ்செல்லாம் சோஷியல் மீடியாவில் போட்டு விடணுன்ட்டு அந்த பொண்ணு சொல்லியிருக்கு. அந்த பேருந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் நிறுத்திருக்காங்க. தெலுங்கானாவில் பார்த்தீங்கன்னா ஒரு அரசு பேருந்து போயிட்டு இருந்திருக்கு. முன்னாடி வந்த டிம்பர் லாரியில் பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கல் ஏற்றிட்டு வந்த டிம்பர் லாரி பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று மோதிருக்கு. பெரிய ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட 19 பேர் இறந்துருக்காங்க. ஒரே குடும்பத்தை சேர்ந்த அக்கா தங்கச்சிங்க 3 பேர் இறந்துருக்காங்க.